ஒரு பயணம் ஒன்று மேற்கொண்டு இருக்கோம். இப்போ என்னென்னா, ஒரு பால் ஒன்று காய்ச்சறதுக்காக வேண்டி பானை சட்டியெல்லாம் எடுத்துட்டு சின்ன பயணம் ஒன்று. பாருங்க, நாங்கள் பால் வாங்க போகிற இடத்த பாருங்க. எருமை மாடு மணக்குதா? Buffalo.
Fresh milk.
<laughs> எப்படி நிற்க? அந்த என்ன அந்நியன் படமா? அந்நியன் படத்தில் வர அப்படி.
எங்க மச்சான்? மஞ்சா கண்ணால என்ன மயக்கி புட்டாலே, கரண்ட் கம்பியா தாடியா.
என்ன செய்ய சோமாய்க்கேலா? ஆ.
வெண்ணிலா மூட்டை.
என்ன வேணும்? என்ன, நாங்கள் ஒன்றும் செய்ய வேற இல்லை, பால் வாங்க தான் வந்தோம் உங்கள்கிட்ட, வேறு ஒன்றும் இல்லை.
அப்பாவி மோண்டது.
ஆ, கிட்டோ வெளியே கிளி.
ஜம்மாவே நீ திருவானு போட்டு வாரது அப்பாவி எல்லாம் இது.
காட்டு மாடு தானே இதுடா?
எருமை மாடு இல்லையா இப்போ?
காட்டுல இருந்த மாடு தான் மனுஷன் முட்டாக்கி வளர்த்து. இங்க பாருங்க, இந்த அம்மாவை இங்க பாருடா.
ம், என்ன என்ன?
இந்த கொஞ்சம் தராவுறேன்.
என்ன, சும்மா சுறு.
என்ன மோண்டா? இந்த பால் எப்படி குடிக்கிற?
ஓ மாமா. பணம் இருந்தால் இடம் உண்டு. கொஞ்சம் தாங்க, வேற என்ன இது? சரி,
வந்து குடிச்சா தான் கணக்கெல்லாம்
கண்டு
முந்தின சொல்லி.
நான் சொல்ற இடத்தையும் கட்டுறா மாடு.
ஓ அது சொல்லுங்க.
இந்த கிடக்குமா?
பள்ளியாடி போய் பாருங்க, பள்ளியாடி.
நம்மளோட பள்ளியடிய போனா சரியா?
ஓ அது போய் கேளுங்க.
இப்போ அங்கால இல்லையில
பள்ளியாடி வெளியோட மாடு எடுத்து கிடக்கு, ஜாவேத மாடு எடுத்து கிடக்கு, ரெண்டு காட்சி மாடு கிடக்கு, அங்கால செய்யலாண்ட மாடு கிடக்கு, அவற்றை மூணு காட்சி மாடு கிடக்கு.
3 சத்தி கிடக்குல்ல, அவர்கிட்ட போனால் வாங்கலாம்ல ஷுவரா?
ஓ வாங்கலாம், போங்க செய்யலாங்கிட்ட போங்க.
ஆ கேட்டு பாக்கியாப்ப. சரிம்மா வாரம்மா.
நேரத்தை வந்துக்கலாம்.
அதுக்கு என்ன செய்ய, நாங்களும் லேட் ஆகிட்டு பாருங்கள். பால் வாங்க வந்தோம், பாலெல்லாம் ஏற்றியாச்சு, பாலெல்லாம் முடிஞ்சு, பால் முடிஞ்சு. விடிய வந்திருந்தா சுவராக வாங்கியிருக்கலாம். நீங்கள் எல்லோரும் லேட். ஒழும்புற டைம் பார டைம் எல்லாம் அப்படி தானடா. சரி எடுங்க, மற்ற இடத்த போய் பார்ப்போம். அங்கால பார்க்கணும், அவட தெரியுங்களா? ஓ ஆ அங்கால போனோம், மற்ற பக்கம் போனோம், பால் தேடி பால் கிடைக்கல. இன்னைக்கு என்ன வந்தாலும் ஒன்றும் இல்லை, இன்றைக்கு பால் குடிச்சு போட்டு தான் விட்ற வழங்குதா. பால் தேடும் பயணம் முடியவே இல்லை.
அதுக்கு இப்படி இதுக்கு படுக்கிறது அந்த விருப்பம், சிரிப்புக்கு படுக்கிறது அதுக்கு விருப்பம் இல்ல. மச்சான் என்ன சோமா
இப்போ கரப்பட போதா?
ஆட பாட இல்லாம
பாருங்க பால் கறக்கிற முறையை. எது எல்லாம் சேர்ந்துரு.
இப்ப இது தண்ணி வாங்க போகுண்டா, சிரிக்க கிடந்து போட்டு.
ம் அவ்வளோ காலையில் நீ குளிச்சு கிழிச்சிட்டு ரெடி ஆவ.
அந்த மாட்டு சிந்து, அந்த மாட்டு
எதுக்கு
தண்ணி அந்த
இது நான் குடிக்கிற பால் நீ வாங்க வந்திருக்கியாண்டு வாக்கு.
எவ்வளோ காலத்துக்கு போடுவோம் மாமா காணுவாடு. எப்படியோ கடைசியாக பால் எடுத்துகிட்டு வந்தானே இல்லையா? பால் கிடைச்சதுட்டு
வந்தா வந்தா எடுக்கலாம். 10 மணி
10 மணி மாட்டுக்கு எடுக்கலாம், லேட்டானாலும் எடுக்கலாம்.
எடுக்கலாம். அங்கே 9 மணி அப்புறம் அந்தந்த கறப்பான் மற்றவங்கெல்லாம் பிடிக்க
அதானே.
அதனால நான் குட்டியா இருக்கு.
ஆ
ஆ
எப்படியோ பால் எடுத்தாச்சு கடைசியாக. எவ்வளோ மாமா?
எவ்வளோ மாமா?
ஆ
மாமாட முடி அப்படியே இருக்குல்ல கண்ணம்மா. என்ன மாமா பாவிக்கணும்?
புகையும் இந்த வெயிலும் புழுதியும் எல்லாம் நம்மளோட 250 ரூபா தான்.
எவ்வளோண்டா? என்ன பாருங்க
மாமா எத்தனை மணிக்கு? 10 மணிக்கு வந்தாலும் வாங்கலாம், 11 மணிக்கு வந்தாலும் வாங்கலாம்ல மாமா. எனி டைம் வாங்கலாம் நீங்கள். இப்படியோ கடைசியாக பால் எடுத்தாச்சு யானை. நீங்கள் பால் எடுத்து கொண்டாச்சு. வேண்டாம்பே நடமாட்டம் இருக்கு என்ன அம்மா கால் கவனம். பாம்பு புத்து எல்லாம் இருக்கு. எடுங்க எடுங்க, டக்குன்னு எடுங்க, டக்குன்னு எடுங்க, டக்குன்னு எடுங்க. பாலை காய்ச்சுவோம்.
இருக்கு வேணாடா மாமா, நீங்கள் பிடிங்கடா.
அடுப்பு கல் எடுங்க, கல் என்ன எடுத்து கொடு. கல் எடுத்துட்டீங்கம்மா கால். இப்போ அடுத்தது உங்களுக்கு கொல்லி போகணும். கொல்லி எங்கடா இருக்கே? கொல்லி ஆமாம், அது கொல்லியை வச்சு மெல்ல மூடினா சரி போகும் தானேல்ல.
இது என்னடா அது?
அழகான நேச்சர் ராவா.
கொல்லிக்கு பஞ்சம்
கொல்லி எடுக்கிற காட்டுக்கானடா நீங்கள்.
10 நிமிஷம் மூலம்
அடுப்பை மூட்டியாச்சு.
சும்மா மாத்தா, சும்மா மாத்தா வச்சு பாரு.
புள்ளி பத்தி எடுக்கட்டும்.
கொஞ்சம் டனல் வரட்டும்ல.
அகட்டா அகட்டா அகட்டி சட்டி போவாது. ம் அகட்டாது அகட்டாது.
இது கொஞ்சம் தூக்காது, சணல் ஆகட்டும். கொஞ்சம் தூக்கு, சட்டியை தூக்கு. இதெல்லாம் பத்து தெரியும்.
கொல்லி போடா மாமா, கொல்லி போடா மாமா, கொல்லி கூட இந்த 10 மாட்டு.
அது இதாண்டா கொப்பிரைட் தாண்டா.
இல்ல மதுரை
பிஸ்மில்லா சொல்லி சட்டியை தூக்கி வைங்க.
சட்டியை தண்ணியை ஊற்றி கழுவு.
சட்டி கழுவி தான் கொண்டாந்து திரும்ப முன்னா கழுவி விடுங்க.
யார் பால் காய்ச்சிரும் போது அவர் காய்ச்சி
ஏ நாங்கள் எடுத்த காய்ச்சி தானே குடிச்சு.
தண்ணி போத்தல் உண்டு.
உண்மைக்குதாப்பா.
சட்டியை தூக்கி வச்சா சரி.
அது நெருப்பு வைக்காது, நெருப்பு வைக்காது.
சட்டி காய பாலை மெல்ல ஊற்றினீங்கடா சரி கழிச்சு.
சீனி போடுற இல்லையாடா?
சீனி எல்லாம் இப்போ போடுறா, கடைசியில் என்ன போடுறா சீனி?
சீனி போட்டா காய்ச்சி
ஊற்றுங்க. பிரச்சனை இல்லை, நீங்கள் ஊற்றுங்க.
காணுமா?
இல்லை இன்னும் ஊற்றுங்க.
அந்த அறுப்பு மாட்டுக்கு.
ஊற்றிட்டு வேறு வாசி வைங்க.
ஆ கொண்டா.
காணுமே.
எங்கடா உம்பிட்டு குடிக்கப்படுங்க.
ஆளுக்கு ஒரு கிளாஸ் குடிக்கிற இல்லையா?
அதானே நீங்கள் எவ்வளோ தூரம் வந்து பால்
என்னடா
என்ன காணாடா?
காணுமாடா ஆளுக்கு?
காணும் காணும். ஏன்டா கொஞ்சம் நம்ம இல்லை, அது என்ன செய்ய வேண்டியது தெரியுமா?
மூணு பேரும் காணாதா?
அந்த கொதிக்கக்குள்ளே பால் வத்துரு, வத்திட்டே இருக்கும். அது வத்த வத்த தான் அந்த பால் முருவும். முருவினா அதில் இருந்து ஒரு வாசம் ஒன்று வரும், மாறா ஒரு டேஸ்ட் ஒன்று வரும், நல்லா இருக்கும்.
இதை கொடுத்தா விட்ட இது இருக்கிறான்
இல்லைங்களா?
தயிருக்கு தான்டா சரி.
சோறு.
ரெடி ஆகுதான் கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ பால் வந்து கப்பெல்லாம் ரெடியாக இருக்குமா? பால் கொதிச்சா சரி சரி, பால் கொதிச்சிட்டேன்டா சரி. நம்ம இதா பால் கொதிச்சிட்டேன்டா சரி.
கரண்டி கொண்டு எடுத்து கண்டிக்கோண்டா.
ஏன் கரண்டி இல்லாம உடண்டாப்பா.
கரண்டி என்னத்துக்கு? எந்த கரண்டி என்னத்துக்கு உங்களுக்கு? கையால் கண்டுங்கடா.
கரண்டி தாடா.
கொதிக்குதா பால் மெல்ல? என்னடா அது பாலுக்கு?
அப்படிதான் வேணும் எல்லாம் பாரா.
சரி சரி, பால் கொதிக்குது. அந்த மெல்ல இதை போட்டு மெல்ல மெல்ல காய்ச்சினீங்கடா சரி. நீங்கள் பால் நல்லா முருகணும் விளங்குதா?
நட
நல்லா காய்ச்சி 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 அப்படி அப்படியே என்ன ஐவா அப்படியே செஞ்சு செஞ்சு இருக்கணும் கொஞ்சம் நேரத்துக்கு.
காய்ச்சிடாப்பா, அது தெரிய விடாம.
நீங்கள் நெருப்பை கொஞ்சம் மூட்டுங்க கீழே, நெருப்பு கொஞ்சம் இப்போ லேசாக லேசாக லேசாக.
லேசா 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 இது போதும்
அப்போ தான் புகையெல்லாம் கிளம்புது.
சட்டாருங்க
மெல்ல மெல்ல தள்ளினா சரியா?
சுண்டக்காஞ்சி
இப்போ நல்லா முருவோடுமா? நல்லா முருவோடு பால் நல்லா இருக்கு அந்த நேச்சருக்கு.
கூலடியா சாமி.
இல்லை டிக்கான பரவாயில்ல, முருவணும். முருகினா தானே அந்த இது வரும், அதில் டேஸ்ட் வரும் பாலில். மூடிப்பட்டு தான் நீங்கள் இது செய்யுங்க. அந்த நெருப்பு வைக்கக்குள்ளே மூடுங்க. மூடினா லேசி.
சரி.
மாஷா என்ன கலர் அந்த இயற்கையா தார கலர் பல்லா இதா
நல்லா வந்துருக்கீங்க, நல்லா வந்துருக்கு.
சசிகாந்தன் அம்மா
முருவ முருவ
அன்றைக்கு சிவாலை கூட்டிட்டு வந்து எப்படி இருந்திருக்கும்?
சிவால
ஒரு இயற்கையான ஒரு இடத்துல, இயற்கை வனத்தில் அழகான ஒரு சின்ன ஒரு பால் ஒன்று காய்ச்சி குடிக்கலாம். மாடு கருப்பு, பால் வெள்ளையா?
சார் சார் பால் பாரு, என்னதான் காய்ச்சினாலும் ஒரு கலர் மாறாம ஃபுல்லாக வெள்ளையில தான் இருக்கு.
பாலா?
தாய்ப்பாலை பாரு.
மெல்ல மெல்ல கரண்டியை போட்டு அப்படி பிடிச்சிங்க. இதாகிட்டோ இரண்டா தேவையில்லை. கண்ணு மெல்ல மெல்ல கண்ணு. ஆட ஆட வந்துருக்கேனே. மாஷா அல்லாஹ், ஆடையெல்லாம் வந்துருக்கு. ஹலோ ஹலோ, ஓம் சொல்லுங்க.
சீஸ் தான்.
1100 ரூபா அப்படி 1000 அப்படி.
சீனியை போடுங்கடா காய்
வாசம் பெறுதா? வாசம் பெறுது. சீனி எதுலேயே போட்ட மாட்டா, சீனி கரையும் இதுலேயே. அப்போ நமக்கு லேசாக இருக்கும், கலக்க தேவையில்லை.
மரங்கடா. சீனி எடுங்களேன்டா.
இது இருக்கிற சர்க்கரை எடுத்து கந்திருக்கேன்டா.
என்னடா கொட்டுங்களேன்டா வாப்பா,
சர்க்கரை இருந்தால் சர்க்கரை நல்லா தான் இருக்கும் இல்லை?
ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
கொட்டுங்களேன்டா வாப்பா.
சீனி ஓ தொட்டு கடிச்சு குடிப்போம்.
சர்க்கரை போடுற இல்லையே, தொட்டு தானே திங்குற. அப்போ சர்க்கரையை தொட்டு திங்கலாம் தேவை.
டேய் சீனி எடுத்து சொல்லியாடா.
எப்படி சர்க்கரையோட எடுங்க.
எடுத்து கந்திருக்கேன். சர்க்கரையோட தும்மன் நல்லா இருக்கும்.
சகல சாமான் இருக்கா?
அரிசியும் போட்டா பொங்கல் ஆகி.
உண்டாவல அப்படி வா பாச்சோறு ஆக்கிடுவோம்டா. என்ன இருக்கு சர்க்கரை? சர்க்கரையெல்லாம் இருக்கு. சர்க்கரை நல்லா தான் இருக்கும் பாலுக்கு.
சரி அது சர்க்கரையை போய் சர்க்கரை வச்சு போய் சீனி எடு. நல்ல சர்க்கரை அதை வச்சு போட்டு சீனி எடு.
ஆ சீனியை கொடுங்க பேர். பிஸ்மில்லா சொல்லி போடுங்க சீனி.
இல்லை
ஆ அண்ணா நீங்கள் கலக்கிட்டு இருங்க, நீங்கள் கலக்கிட்டே இருந்தீங்கடா சரி.
உங்களுக்கு போடு. பெருமா போட்டால் ஓத்த பிரட்ட மாட்டாங்க.
உடம்பா போடாதீங்க, என்னோட திருட்டு மரம் குடிச்சிக்க மாட்டீங்க பால்.
கடும் சீனியாவும் இருக்க அப்புறம் கடும் குறையும் இருக்க அப்புறம்.
ஒரு மீடியம் அளவு போடுங்க, அது கணக்கு தெரியும். கரண்டி இல்லை, சும்மா போடுறீங்க.
இது கரண்டியில் குடஞ்சி பார்த்தா உடனே
இப்போ என்னோட உரமாக போட்டால் குடிச்சிக்கலாமா மரம்?
ஏன்டா உருவுது மில்ல.
நல்லம்மா கணக்கரிக்கா போதும்.
கூடியா இருந்தா பால் விட்டுருவான் மேலே.
சரி சரி, சரியா இருக்கு, சரியா இருக்கு.
ஓ அப்படி செய்யலாம். பால் பேலன்ஸ் தானே.
கூடையாகவும் இல்லை, குறையும்
நல்ல சாமான் இந்த பானுங்க. இப்போ பானையும் பருப்பையும் திண்டு தான் பால் குடிக்கிறேன்.
பால் குடி.
இப்போ பானையும் பருப்பையும் முதல்ல என்ன இரண்டா சாப்பிட்றேன்.
அப்போ ஒரு பிளானோட மந்திக்கு உங்களுக்கு.
நாங்கள் சும்மா வாராக்கலாம். பானும் பருப்பும் ரெடியாக இருக்கும் உங்களுக்கு.
ஆ ஏன்டா
மாமா ஆள் உத்தத்துக்கு தாப்பா.
ஓப்பன் பண்ணி முதல்ல எடுத்து சாப்பிட்டு போட்டு
ஒரு பிளானோட மந்திக்கு
பானையும் பருப்பையும் எடுத்து விரித்து நல்லா சாப்பிடு.
பாலோட தொட்டு திண்டா
<laughs> நல்லா தான் இருக்கு. இல்லை அதையும் கிளாஸில் ஊற்றி எடுங்க இல்லாட்டி.
இல்லை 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 இல்லை.
ஆ எப்படி இருக்கு?
விட்டமின்
என்ன சொல்லுது? நல்லம்மா.
மக்களுக்கு திருமணம்
அது நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக எடுத்த பால் தானே. அவடத்துலேயே எடுத்து அவடத்தையே கல் எடுத்து அவடத்தையே அடுப்பு மூட்டி அவடத்தையே எல்லாம் செஞ்சு நான் பான் ரெடியாக இருக்கு.
பருப்பு கறி
பருப்பு துறங்க அப்போ அது எல்லாம் எல்லாம் ரெடியாக இருக்குது. எல்லாம் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கிறாப்பா. சாப்பிடுவோம்.
வடை.
வடையுமா? வடை எல்லாம் முடிய வடத்தை வாங்கின சாமான் அப்போ எல்லாம் வாங்கி தான் இருக்கு. இங்கே சகல சாமான் உங்களுக்கு ரெடியாக இருக்கு.
பால் பார்த்தீங்கன்னா மனசு மாறி
சரி, அது இருக்கட்டுமா அப்படியே.
இவர் தான் உமாவா? உமாவை கூப்பிடுங்கடா.
பட்டுன்னு இருந்து அடிக்கும்.
சகனா சகன் சகலது மிதிக்கும் உங்களுக்கு
என்ன
வச்சு போட்டு பருப்பு சென்டருக்கு ஊற்ற போகிறீங்களா? இல்லாட்டி பானை இதில் வைங்க. எதிர் நேரம் ஒன்றில் வச்சுட்டு.
கையை கழுவுங்க.
ஓ என்ன
எடுங்களேன்டா. பால் லேசாக ஊற்றி வைங்கடா, ஆறும்.
இல்லை அது பெரிய சூடு கணக்காக தான் கிடக்கு, கணக்காக தான் கிடக்கு.
சாப்பிட்டு போட்டு தானே ஃப்ரெஷ்ஷாக குடிக்கணும்.
இல்லை ஊற்றி வச்சீங்கடாண்டா இருக்கின்றா சூடு தானே.
இருக்கணும் அடுப்பில்
என்ன பொங்குதா? நல்ல உங்களுக்கு நல்ல நேரம் பிறந்திருக்கு, அதான் பால் பொங்கிருக்கு.
நெருப்பு எடுத்துடுறா, நெருப்பு எடுத்துடுறா,
இல்லை மூடி போட்டு நெருப்பை குறைச்சிடுங்க, ஃபுல்லாக குறைங்க நெருப்பு.
நெருப்பு எடுத்துடுறா, நெருப்பு எடுத்துடுறா மாதிரி மாதிரி.
ரெண்டு ரெண்டு போட்டு நெருப்பை குறைச்சிடுங்க, கணக்காக வந்து சேரும்.
நெருப்பு நெருப்பு இல்லையடா.
சும்மா அந்த எடுத்து நினைக்கிற இந்த இந்த கொல்லி கையால் ஓட்டாமல் கொல்லி கட்டையை கொல்லியால் ஓட்டி இழுத்துடேன்.
இப்படி வச்சா கொதிக்காட்டு.
சரியா?
ம்
இறக்கி வச்சு இந்த ஆறுனதுக்கு போகிறோம் குடிக்கலாம். நீ மர திருப்பி பாலுக்கு வெயிட் பண்ணுவோம். நீ ஆறுற மட்டும்
கொஞ்சம் சட்டி ஈடு கிடக்கும், பிளப்பில்லாத கம்பு. ஆமாம், மெல்ல எடுத்து வச்சுடுங்க. அது கணக்குக்கு வந்து ஆறுடும். இப்போ ஆறு கணக்காக வந்து சேர்ந்துடும். ஓகே, நமக்கு சாப்பிட்டு எடுக்கிறோட எல்லாம் கிளியர் ஆயிரும். ஓ
லேசாக திறந்து வை, லேசாக திறந்து வை, பாலை லேசாக திறந்து வை.
பாலையா? ஓ சைட்டாண்டா அந்த இது உதவி செய்யாமல்
அப்போ நான் அந்த காற்றுல ஆட்டுங்க.
லேசாக திறந்த சாப்பிட்றவள யார் இருக்கு?
அது கணக்குக்கு வந்து சேரும், கணக்குக்கு வந்து சேர்ந்துடும்.
அனி சும்மா வீடியோ எடுக்கிற எடுத்து போட்டது.
அது ஒன்றும் என்ன சொல்லுது? பருப்பமான வேலை நடக்குதா?
போடு. பசிடா பசிடா.
இங்க பாரு, மூணு துண்டையும் அள்ளுதுடா.
ஆண்டங்க அவங்க இங்கே வா, நீ இங்கே வா, நீ வா, நீ வா, நீ உணவு தான். என்ன என்ன ஒரு வாரம் இல்லையே.
நாலு துண்டையும் அள்ளுதுடா.
நினைக்கிறேன் குட்டி கொடுக்க சேர்த்த சேருவா நீ வீடு.
குட்டி தான்.
பா பா பா, துங்கா வச்சிருக்காருல்ல, குட்டி தான் கொடுக்க போகுது.
இன்னொரு துண்டு போட்டு அதையும் சேர்த்து அடைக்கிறது தண்டரி பாப்போம்.
அண்ணா அண்ணா கத்துறா அண்ணா அண்ணாங்க
இல்லை, இது குட்டி தாஜி அண்ணா, குட்டி அடைஞ்சிட்டு அண்ணா.
சரி
சரி, அதில் கேம் ஓவர், அது பாஸ்.
பிடிக்குமா?
இந்த ஃப்ளாஷ் பிடிக்காது.
கலை கலை மேலால் அள்ளி எறிஞ்சிட்டு ஆடாப்பா.
அது ஸ்மெல்லு அந்த ஆடை அப்படி என்று சொல்லி மோமல் அண்ணா ஆடை தானே அது.
இது என்ன
கலடாதே
அது அப்படியே போடுங்க, அதுக்கு அது பிரச்சனை இல்லை.
இது என்ன கல
அது ஆடை தான் அது.
கல்யாய்க்கிறடாப்பா. சீனியோட திங்க உண்டாது கடிச்சு
அதான் முறையின் ஆடை என்று சொல்கிறா. அதுதான் பால் ஆடை. இப்போ கிளாஸில் ஊற்றினீங்களா சரி, ஒசத்தி மெல்ல சூடாரி சூடாரிக்கா இல்லையே?
சுட சுட தான் குடிக்கிற. என்னடா
எப்படியோ கடைசியில் கிளாஸ்
படிக்குமா? கிளாஸ் பிடிக்குமாடா?
வெடிச்சா தூக்கி எறியான்.
படிக்காது. ஓ, எப்படியோ கடைசியில் பாலை வாங்கியாச்சு. சரியாக வந்து சேர்ந்துருக்கீங்க. உங்களுக்கு பால் பார்த்தீங்கன்னா கணக்காக வந்துருக்கு. காணாட்டி பச்சை fresh பால் இருக்கு, அதை ஊற்றுங்க. ஓகே டன். ஐயா, இது சரி எடுங்க.
அவன் சொன்ன தான் ஃபுல்.
என்ன?